ஐயோ ஐயோ, இந்த வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிர் நாம் இங்கே வள்ளுவர் கோட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கும் இப்பேரணியில் இப்ப இவ்வளவு பெரிய போராட்டத்தில் நாவுக்கரசி 14 வயதிலிருந்து இந்த கட்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது மாநில முன்னாள் அமைச்சர், மாநில மகளிர் அணி செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் தலைமையிலே நடக்கக்கூடிய இந்த போராட்டம், அருமை சகோதரிகளே, இந்த வேளையில் நெஞ்சு பதறுகிறது. இன்னும் எத்துணை இடங்களில் நம் குழந்தைகளும் பெண்களும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ என்று. உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் கேள்விப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் சொல்வார்கள், இரண்டு நிமிடத்துக்கு ஒரு வன்முறை நடக்கிறது பெண்களுக்கு, ரேப், கற்பழிப்பு. 2 நிமிடத்திற்கு ஒன்று, 6 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு கொலை நடக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அதே போல பீகாரில் மிக மோசமான வன்முறை, யார் எப்போது எவரை வெட்டுவார் என்று தெரியாது என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு நிலை அமைதி பூங்காவான தமிழகத்தில் வன்முறையை விரும்பாத மக்கள், அன்பு நிறைந்த மக்கள், நம் மக்கள், தமிழ் மக்கள் தமிழகத்தில் உள்ள மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய நமது மாநிலத்தில் சகோதரிகளே, வேளைக்கு ஒரு கற்பழிப்பும் நாளுக்கு 2-3 கொலைகளுமாக ஜூலை மாசத்திலிருந்து, ஜனவரியிலிருந்து ஜூலை மாதத்திற்குள் 570 கொலைகள் நடந்ததாக படித்தோம் என எடப்பாடியாரும் சொன்னார்கள். அக்கிரமம். இப்படிப்பட்ட ஆட்சியை என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? வீட்டுக்கு அனுப்பணும், வீட்டுக்கு அனுப்பணும். திரும்ப ரீகால் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இந்நேரம் எப்பவே மக்கள் வாங்கி கொண்டிருந்திருப்பார்கள். விழுப்புரத்தில் நடந்தது, அடுத்து மரக்காணத்தில் நடந்தது, திருந்தவில்லை. அடுத்து கள்ளக்குறிச்சியில் நடந்ததே மிக மோசம், 68 பேர் என்று அதிக அரசே சொல்கிறது என்றால் அங்கே எத்துணை பேர் இறந்து போனார்களோ என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, குறிப்பா என் சகோதரிகளே, எவ்வளவு பேர் அத்துணையும் யாரோ ஆண்கள் இறந்து போனார்கள் என்று சொல்லலாமா? பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண்கள் தாய்மார்களை தன் கண்களாக, தாய்மார்களை அவ்வளவு ஒரு அன்பாக ஆதரித்து நினைத்து இந்த கழகத்தை உருவாக்கி நடத்தினார் நம் கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல நமக்காகவே வாழ்ந்து மறைந்தார் நமது அம்மா அவர்கள். மறந்து விட்டோமா நம் அம்மாவை? மறக்கவில்லை. அம்மா இறந்த விதத்தையும் மறக்கவில்லை, நினைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். என் சகோதரிகளே, அடுத்து எப்படி பாதுகாப்பாக இருந்தோம்? அடுத்து வந்தார் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் கழகத்தின் பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் காலத்தில் இந்த ஒரு தகவலை மட்டும் சொல்லி நிறைவு செய்துகிறேன். என்ன தெரியுமா? அவருடைய காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே மிக பாதுகாப்பான மாநிலம் என்று எதை சொன்னார்கள் தெரியுமா? சாட்சாத் தமிழகத்தை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பாதுகாப்பான மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக Tamil Nadu இருந்தது. சென்னை மாநகர் பணிபுரியும் பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக இருந்தது என்று சொன்னார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமா, எவ்வளவு பெரிய பெருமை. இப்ப அப்படி இருக்கா நிலைமை? அங்கொன்றும் இங்கொன்றுமாக, அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொலைகள் நடப்பது மனித குலத்தில் சகஜம்தான். உடனே கேட்டா இப்ப இந்த அமைச்சரெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் சகஜம், அவர் அமைச்சர் வச்சிருக்காங்களே, கொலை சகஜம், கற்பழிப்பு சகஜம், கள்ளச்சாராய சகஜம், போதை மாத்திரைகளை ஆதரித்து போதையை ஊக்குவிக்கிறீர்களே திமுகவின் முக்கிய குடும்பஸ்த நிர்வாகிகள் அத்துணை பேரும், அத்துணை பாவமும் சாபமும் தமிழ்நாட்டின் அத்துணை ஏழை பெண்களின், பாதிக்கப்பட்ட பெண்களின் சாபமும், ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண்மணிகளின் சாபமும் உங்களை சேரும் எனது அருமை சகோதரர்களே, சகோதரிகளே. வந்து சபித்துத்தான் மீண்டும் நாம் 26இல் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைப்போம். அதை ஒன்றை தவிர தமிழ்நாட்டுக்கு வேறு வழி இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.